அந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பணம் இருக்கவனுக்கு ஒரு சட்டம், பணம் இல்லாதவனுக்கு ஒரு சட்டம். நீ பணம் வச்சிருந்தியா போதைப் பொருள் கடத்து, பொம்பளை வச்சு தப்பாக பிஸ்னஸ் பண்ணு, எந்த டிராஃபிக் ரூல்ஸையும் மீன், யாரையும் அடி உத. ஜாபர் சாதிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பல கோடி லட்ச ரூபாய்க்கு மலேசியா சிங்கப்பூர்னு போதைப் பொருள் கடத்தின ஆள் ஜாபர் சாதிக்கு ஒரு இமீடியட் ஆக்ஷன் எதுவுமே எடுக்கல. இதுவே ஒரு கடை லீவு, கவர்மெண்ட் லீவு ஹாலிடேல ஒருத்தன் 150 பாட்டிலு ஒயின் ஷாப்லேருந்து சரக்கை வாங்கி அவன் ஓட்டினாம்னா ஸ்பாட்டில் பிடிக்காங்க. மெட்ராஸ் படத்தில் ஒரு பாட்டு வருமே, ஓட்டு போட்டு பந்தல் போட்டு கூட்டம் போட்டு ஏமாற்றமே எங்கள் பண்பாடு தான். அதுதான் நடந்துட்டு இருக்கு.
என்ன சொல்கிறீங்கன்னா, விஜய் வராருன்னா அவருடைய கொள்கைகள் கோட்பாடுகளை பார்த்து நீங்கள் வாக்கு செலுத்துங்கன்றீங்க. ஆனால் இப்போ இதெல்லாம் எதுவுமே சொல்லாத அப்போவே 60 லட்சம் உறுப்பினர் 70 லட்சம் உறுப்பினர் சேர்ந்துட்டாங்கன்றாங்கல்ல, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இதை பேஸ் பண்ணி இது வந்து தெரியுமா, உண்மையை சொல்ல போனால் ஒரு ஆட்டு மந்தைகள், நீங்களாம் ஆட்டு மந்தைகள். உங்களுடைய உங்களுக்கு கிடைக்காத விஷயத்த உங்கள் எதிர்கால சந்ததிகளுக்கு நீங்கள் கொடுக்காம போகிறீங்க. As a young generation make a history. பழைய ஜென்ரேஷன்லாம் உருவாக்காது. எல்லாருமே ஆடு மாடு மேய்க்க முடியும், எல்லாருக்குமே கவர்மெண்ட் எக்ஸாம் ஆடு மாடு மேய்க்க தான் கவர்மெண்ட் வேலை அப்படின்னாலும் எல்லாருமே முடியாது. இந்திய நாட்டோட பிரஜை தானே நாங்கள். டேக்ஸ் கட்டுதோம், வேலை பார்க்கோம், டேக்ஸ் கட்டுதோம், எல்லாமே நாங்கள் பண்ணுதோம். இவ்வளோ பண்ணதப்புறம் ஒரு இந்திய குடிமகனாக இருந்தேன் நான் ஏன் பாத்ரூமில் உட்காந்து நான் அந்த இடத்துல போகணும்? ஸ்டாலின் வந்தார் இருந்தார் அப்படின்னா ஒரு பேரை வந்து 10 வருஷம் தலைமுறை தாண்டி போனாலுமே மு.க. ஸ்டாலின் ஒருத்தர் இருந்தார், கலைஞருக்கு மகன், அவர் வந்தார், இவ்வளோ நாள் திட்டவங்க பண்ணாருன்னு பேரை சொல்லணுமே தவிர என்னப்பா இவர் இருந்தார் இப்போ அப்படின்னு. ஆனால் நீங்கள் எப்பவும் கூட நீங்கள் கேட்டு பார்த்தா காமராஜர் பேர் எப்போவுமே எல்லாருமே சொல்லுவாங்க. தான் சுயநலத்துக்காகவோ தன்னுடைய சம்பாத்தியக்காகவோ தான் குடும்பத்துக்காகவோ தன்னுடைய அரசியல் கட்சிக்காகவோ மதத்திற்காகவோ ஜாதிக்காகவோ அப்படி பண்ணுறவன் உண்மையான அரசியல்வாதியே கிடையாது. இப்போ நான் பேசுறதால மாற்றம் ஏற்படுமோ ஏற்படுதோ அது எனக்கு தெரியாது. இது என்னுடைய மனக்குமுறல். இதே மாதிரி இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஓவரால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரோட மைண்ட்லையுமே ஒவ்வொரு மனக்குமுறல் இருக்கும்.
ஒன்றும் இல்லை, ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வராக பொறுப்பேற்று சரியாக ஒரு 3 வருடம் ஆகுது. இந்த 3 வருடத்தில் அவருடைய ஆட்சி வந்து மக்களுக்கான ஆட்சியாக தான் போயிட்டுருக்கா? இந்த ஆட்சியின் மேலே உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது, அதை பற்றி?
ஓகே, அரசியல் பற்றி நானும் கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸ்டாலின் ஆட்சி போகுது, பட்டு என்ன நீங்கள் மக்களுக்கு ஏற்ற மாதிரி எதுவுமே பண்ணல. ஃபஸ்ட் நான் சொல்கிறது ஏன்னா, நான் சென்னை பேஸ் பண்ணி பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்னை கிடையாது, நான் கன்னியாகுமரி தான். நாங்கள் சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட்டு மற்ற ஏரியா சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சென்னையை பேசிக் மக்களை விட வந்து வாழ்கிறவங்க தான் அதிகம். நீங்கள் தீபாவளி பொங்கல் எந்த ஃபங்க்ஷன் எடுத்தாலுமே எல்லா பஸ்ஸும் போகும், ட்ரெயினும் போகும். அது சென்னையில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஆட்கள்லாம் இருப்பாங்க. ஏன்னா வந்து வாழ்கிறவங்க அதிகம். வரவங்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சென்னையில் வாழ்கிறவங்களுக்கு கிடைக்காது. நான் நிறைய ஸ்லம் ஏரியா நானும் பார்த்துருக்கேன். நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், அதுக்கப்புறம் பீச் ஏரியா எல்லாமே நான் பார்த்துருக்கேன். கான்செப்ட் பேசிக் கான்செப்டே என்னென்னா, இருக்கக்கூடிய மக்கள் சென்னையில் பூர்வீக மக்களை ஒடுக்கிருந்தாங்க. அவங்களுக்கு தேவையான வாழ்வாதாரம் வசதி எதுவுமே பண்ணதில்லை. மொத்தமாக சொல்ல போனோம் அப்படின்னா அரசியலுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன், சரிங்களா? அவங்களுக்கு அரசியல் ஏற்ற மாதிரி அந்த மெட்ராஸ் படத்தில் ஒரு பாட்டு வருமே, ஓட்டு போட்டு பந்தல் போட்டு கூட்டம் போட்டு ஏமாற்றமே எங்கள் பண்பாடு தான். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. சென்னை பூர்வீக மக்கள் அவங்கள வந்து அப்படி தான் அடிமட்ட லெவல்லே தான் அப்படி வச்சுருக்காங்களே தவிர அவங்களுக்கு எந்த ஒரு வாழ்வாதாரமோ வசதியோ எதுவுமே நான் அதை பண்ணி கொடுக்கல. நிறைய கேசஸ் போய்கிட்டு தான் இருக்குது.
குட்டும் இருக்குது, பேடும் இருக்குது. நான் குட்டு இல்லைன்னு சொல்ல, குட்டு இருக்குது. அதே நேரம் பேடான விஷயங்களும் நிறையமே இருக்குது. உண்மையான ஆட்சினா காமராஜரோட ஆட்சி தான் உண்மையான ஆட்சி. வேறு நீங்கள் யார்ட்டையும் கேட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய ஹிஸ்ட்ரியுமே எடுத்து பாருங்கள். ஏன்னா நான் அரசியல் எல்லாமே நான் பார்ப்பேன். பெரிய பெரிய ஹிஸ்ட்ரியும் எடுத்து பார்த்தாலும் உண்மையான ஆட்சினா காமராஜர் ஆட்சி தான், சரிங்களா? இப்போ பரந்தூர் விமான நிலையம் வந்துச்சு, அங்கே ஏழை மக்களை வந்து ஒடுக்குனாங்க, 144லாம் போட்டாங்க. ஆனால் பரந்தூர் விமான நிலையம் வந்து கவர்மெண்ட்டுக்கான சொத்து மட்டுமே கிடையாது, வாழ்வாதாரத்தை நீங்கள் பார்க்கணும். நிறைய மக்கள் இருக்காங்க, வாழுதாங்க, போகிறாங்க. ஒரு இடத்த நீங்கள் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல உள்ள மக்களை அது பாதிக்குமான்னு நீங்கள் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் எதுவுமே எக்ஸிக்யூட் பண்ணணும். எவ்வளோ பெரிய ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கோடிக்கணக்கில் ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரி, மக்களுடைய வாழ்வாதார முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை அது பாதிக்குமா எடுக்குமா அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணணுமே தவிர கவர்மெண்ட் லாபத்துக்கு 5 வருஷம் ஆச்சு முடிஞ்சு போச்சுன்னா அடுத்தவன் ஆட்சி வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்தவன் எடுத்தால் டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டு போயிடுவான். ஆனால் மக்களுக்கு நீங்கள் தேவையானதை பண்ணணும். அதுதான் நிலைமையாச்சு. காமராஜர் எத்தனை நாளுக்கு ஆட்சியில் இருந்தாருன்னா அவர் என்ன பண்ணாருன்னா மக்களுக்கு தேவையான எல்லா வசதியுமே பண்ணி கொடுத்தாரு. இதுவரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சத்துணவு திட்டம், படிக்க வச்சது அப்படின்னு ஒரு பேர் சொல்லணும்.
சத்துணவு திட்டம். கண்டிப்பா.
ஸ்டாலின் வந்தார் இருந்தார் அப்படின்னா ஒரு பேரை வந்து 10 வருஷம் தலைமுறை தாண்டி போனாலுமே மு.க. ஸ்டாலின் ஒருத்தர் இருந்தார், கலைஞருக்கு மகன், அவர் வந்தார், இவ்வளோ நாள் திட்டம் பண்ணாருன்னு பேரை சொல்லணுமே தவிர என்னப்பா இவர் இருந்தார் இப்போ அப்படின்னு. ஆனால் நீங்கள் எப்பவும் கூட நீங்கள் கேட்டு பார்த்தா காமராஜர் பேர் எப்போவுமே எல்லாருமே சொல்லுவாங்க. நான் அதுக்கு வந்து அவருக்கு மட்டுமே நான் சப்போர்ட் பண்ணுவேன். அவர் கேஸ்டோ கிஸ்டோ எதுவுமே நான் கிடையாது. நான் புக் படிப்பேன், காமராஜ் புத்தகம், சேகுவாரா புத்தகம், நிறைய புத்தகங்கள் நான் படிப்பேன். புத்தகங்களை படித்து தான் நான் இந்த நிலைமைக்கு வந்தேன். அப்படிங்கும்போது இன்னொரு விஷயம், நான் சென்ட்ரலுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன்னா, சென்ட்ரலில் ட்ரெயின் அலோகேட் பண்ணுறது ரொம்ப மோசம், சரிங்களா? சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட் ட்ரெயின் அலோகேட் பண்ணால் ரொம்ப மோசம் தான். ஏன்னு வச்சுக்கோங்களேன், கன்னியாகுமரி சென்னையிலேருந்து 12 மணி நேரம் ட்ராவல் பண்ணி நாங்கள் கீழே போகிறோம், சரிங்களா? அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் எங்களால் ஏற முடியாது, சரிங்களா? ஒரு பாமர மனிதன் வாரான். இப்போ நான் சேலரி இப்போ 15 16 அப்படின்னா, இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் 30,000 வாங்குதேன் அப்படின்னா நான் ட்ரெயின் புக் பண்ணி போய்க்கிடுவேன், சரிங்களா? 40 50 வாங்கினோம்னா நான் ஃப்ளைட் புக் பண்ணி நான் போய்க்கிடுவேன். பாமர மக்கள் பார்க்கும்போது எல்லாருமே இப்படி போய்க்கிட முடியாது, அப்படி தானே? இங்கே டி நகரில் வராங்க, எல்லாருமே இப்படி புக் பண்ணி போய்க்கிட முடியாது. அப்படிங்கும்போது கம்பார்ட்மெண்ட்டை கம்பைன் பண்ணுங்கள், எக்ஸ்ட்ரா ட்ரெயினை விடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுதோம். மக்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணிக்கிட்டு ஆட்சி பண்ணுறவன் தான் உண்மையான முதலமைச்சர், உண்மையான பிரைம் மினிஸ்டர். கரெக்டாக இல்லையா? தான் சுயநலத்துக்காகவோ தன்னுடைய சம்பாத்தியக்காகவோ தான் குடும்பத்துக்காகவோ தன்னுடைய அரசியல் கட்சிக்காகவோ மதத்திற்காகவோ ஜாதிக்காகவோ அப்படி பண்ணுறவன் உண்மையான அரசியல்வாதியே கிடையாது. மக்களும் விழிப்புணர்வு இல்லைங்க, எல்லாருமே அடிமையாக தான் வச்சுக்கிட்டாங்க. கோஷம் போடுறதுக்கும் ஓட்டு போடுறதுக்கும் அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணதுக்கு தான் அந்த அரசியல் யூஸ் பண்ணாங்களே தவிர மக்களுக்கான தேவைகளை, அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணி தரணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக அரசியல்வாதி எனக்கு இப்போ தெரிஞ்ச அரசியல்வாதி யாருமே பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதை தான் நாங்கள் அலோகேட் பண்ணுவோமே தவிர அதெல்லாம் கோரிக்கை. இவ்வளோ தூரம் சொல்லுதேன்.
இந்த கட்சிகளை விட்டுட்டு புதுசாக யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுக்கணும்னா யாருக்கு கொடுப்பீங்க?
புது கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னு வச்சிங்களா, புது கட்சி வாய்ப்பு இப்போ ஏடிஎம்கே, நான் ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது டிஎம்கே ஏடிஎம்கே இந்த ரெண்டையும் சொல்லுவேன். பல கட்சிகளாக ஆண்டு வந்திருக்காங்க. உங்கள் தாத்தா காலம், என் தாத்தா காலம், எங்கள் அப்பா காலம், எல்லாருக்குமே ஆட்சி கொடுத்துருக்காங்க. அவங்களையும் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. இப்போ ஏடிஎம்கே எடுத்தோன்னா அவங்களையும் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. இப்போ சென்ட்ரல் எடுத்துட்டோம்னா காங்கிரஸ் பிஜேபி ரெண்டையுமே பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. புதுசாக கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கணும். சும்மாவே நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கிற இவன் சரியில்லை அவனுக்கு போடலாம், அவன் சரியில்லை இவனுக்கு போடலாம் அப்படின்னு நீங்கள் போடாமல் ரெண்டு மாற்று அந்த ரெண்டு கட்சிக்குமே நீங்கள் போடாதீங்க.
ரெண்டு கட்சியும் மாற்றி போடாம.
புதுசாக வாய்ப்பு கொடுங்க.
ம் ம்
புதுசாக கட்சிகள் நிறைய இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் தமிழர் எடுத்துக்கிடலாம். நான் தமிழர் எடுத்திங்கன்னா அவருடைய சீமாவோட எல்லா கோட்பாடுமே அவரால் எக்ஸிக்யூட் பண்ண முடியும்னு நான் சொல்லலை, எக்ஸிக்யூட் பண்ண முடியாதுன்னு நான் சொல்லலை.
ம்
ஒன்ஸ் ஒரு chance, just give a one chance, ஒரு சான்ஸை கொடுங்க, ஒரு சான்ஸ் கொடுங்க.
அதான் சொல்கிறேன், எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க. எல்லாருமே ஒரு சான்ஸ் கொடுத்து பார்த்தா தான் அவங்களோட இது தெரியும். அவங்க அவ்வளோ பேசுகிறாங்க, பேசும்போது ஒரு 100% பேசும்போது ஒரு 50% அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. அவங்களோட சீமானானே சொல்லுங்களேன், ஒரு 100% பேசுகிறான்னு வைங்களேன், 100% பேசிட்டே வராரு, ஒரு 50% பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார். அப்ப பண்ணும்போது விவசாயிகளுக்கெல்லாம் அதிகபட்சமாக அவங்களுக்கு இது கிடைக்கும். கேட்குங்களா?
இல்லை, அவரை ஒரு மாற்றமாக பார்க்கறதுக்கான காரணம் என்ன?
அவரோட மாற்றம் என்னென்னா அவர் பேச்சு திறமை. ஓகேங்களா? அவர் பேச்சு திறமை ப்ளஸ் என்ன பேச அவர் அவ்வளோ கான்ஃபிடன்ஸாக சொல்கிறாரு, இது பண்ணுறாரு, இது பண்ணுவேன், நான் கண்டிப்பாக பண்ணுவேன், நான் வந்தேன்னா இது பண்ணுவேன்டா போடுங்கடா அப்படின்னு சொல்லும்போது நம்ம கான்ஃபிடன்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. ஓகே இவர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கண்டிப்பாக அவருக்கு தான் போடுவோம். அதனால தான் சொல்கிறோம். நிறைய கட்சிகள் இருக்கும்.
அது எப்படின்னா இப்போ நீங்கள் வந்து பண்ணுதாரு பண்ணலை அது வேறு விஷயம். ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க.
ம்.
அதுதான் நான் ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க அவரு.
இல்லை, அவருக்கு மட்டும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும்னு சொல்றதுக்கான காரணம்
ஏன்னா மூணாவது நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூணாவது பெரிய கட்சி யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். டிஎம்கே ஏடிஎம்கே மூணாவது பெரிய கட்சி யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். என்டிகே தான், நான் தமிழர் கட்சி தான் இருக்குது. விஜயை பற்றியும் சொல்லுதாங்க எடுக்காங்க. அவர் வரல, அவர் அரசியல் வரல. 2024 தான் அவர் வருவார். 26 ஓகே, 26 நீங்கள் பாருங்கள். இப்போதைக்கு யார் இருக்கா ஒரு சான்ஸ் கொடுங்க. இப்போ விஜய் வந்தாரா, நீங்கள் அவளுக்கும் புதுசாக வரக்கூடிய generation, as a young generation make a history. பழைய ஜென்ரேஷன்லாம் உருவாக்காது புது ஜென்ரேஷன். ஏன்னா புது ஜென்ரேஷனா டெக்னாலஜி, சுச்சுவேஷனு, இருக்கக்கூடிய கரண்ட் செனேரியோ, மக்களோட எவ்வளோ கஷ்டம் எல்லாமே தெரியும். நீங்கள் வந்து யங் ஜென்ரேஷனுக்கு வாய்ப்பு கொடுங்க. பழைய ஜென்ரேஷனுக்கு மட்டுமே கொடுத்துட்டே இருக்காங்க. ஏன்னா இத்தனை வருஷம் நீங்கள் பார்க்காத மாற்றத்தையே இந்த வருஷம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சொல்லுங்கள், பல வருஷமாக நீங்கள் இருக்கீங்க. அக்கடை மட்டும் லீவ் வேண்டாம். பல வருஷமாக நீங்கள் பேசி பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு டிஎம்கே ஏடிஎம்கே பீரியட் எவ்வளோ பீரியட்னு தெரியாது. ஆனால் எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டன், எங்கள் அப்பா எல்லாருமே அவங்க பேஸ் பண்ணி தான் இருக்காங்க. அஸ் அ யங் ஜென்ரேஷன் நீங்கள் வந்து மாறுங்க. மாறி உங்களுக்கான நீங்கள் யங் ஜென்ரேஷன் மாறி நீங்கள் அதில் வந்து வாய்ப்பு கொடுங்க, கொடுத்து பாருங்கள். பண்ணாங்கன்னா ஓகே, அதை அக்செப்ட் பண்ணிக்கங்க. பண்ணலை அப்படின்னா நீங்கள் பழைய மைண்ட் செட்டுக்கே போயிருங்க. ஏடிஎம்கேக்கோ டிஎம்கேக்கோ நீங்கள் போய்க்கிடுங்க. புதுசாக யாராவது வராங்களா, கட்சியில் யார் சேர்ந்தாங்களா, என்டிகே நான் தமிழ் கட்சி நான் தமிழ் கொடுங்க. விஜய் வராங்கன்னா விஜய் கொடுங்க. சான்ஸ் கொடுத்தா தானே தெரியும். இப்போ நான் நல்லா படிக்கேன், நல்லா போஸ்டிங் இருக்குது, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா தான் என்னோடய பெர்ஃபார்மன்ஸ் என்னன்னு தெரியும். சும்மாவே நீங்கள் மைண்டில் கெஸ் பண்ணிட்டு அவன் அதை பேசுதான் இதை பேசுதான், நான் தமிழ் கட்சி வந்து பிள்ளையெல்லாம் ஆடு மாக்க மாடு மாடு வேக்க விழுதான், பால் கறக்கவனுக்கு அரசு உத்தியோகம் சொல்லுதான். மைண்ட் கேல்குலேஷன் எதுவுமே கிடையாது. ப்ராக்டிக்கலாக நீங்கள் தேர்வு பண்ணுங்கள்.
எது கிளியர் பண்ணுமோ அதை நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூனா யங் ஜென்ரேஷன் புது கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க.
சில பேர் அவர் சொல்கிற இப்போ நீங்கள் சொன்னதையே வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறீங்கல்ல, இப்போ அவர் கருத்தை எப்படி பார்க்குறீங்க? அவர் வந்து இப்போ நான் வந்து ஆடு மாடு மேய்க்கிறது அரசு பணியாக கொடுப்பன்றார்ல, அந்த கருத்துக்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அந்த கருத்துக்கு நான் சொன்னேன் 100% நானும் அதுக்கு முரண்பட்டு போகலை. ஆனால் ஒரு சான்ஸ் கொடுக்கணும்ல, வாய்ப்பு கொடுத்தா தானே ஒருத்தனுடைய அதை பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு தெரியும். கொடுக்காமலே உங்களால் வந்து சொல்லி ஜட்ஜ் பண்ண முடியுமா? Don't judge a book by its cover. ஒருத்தரை பார்த்து பேசுறதை வச்சு நீங்கள் வந்து ஒருத்தரை வச்சு ஜட்ஜ் பண்ணிட முடியாது, சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். அவர் சரியாக பண்ணலை அப்படின்னா நீங்கள் back to forward, back to back போயிருங்க. ஏடிஎம்கே டிஎம்கே கொடுத்துட்டு போங்க. புதுசாக வராருன்னா ஒரு யங் ஜென்ரேஷன் அவர் கொடுத்து, ஆனால் அதுக்கு சீமான் சொல்கிறது மட்டுமே அவர் சொல்கிறதா 100க்கு 100 உண்மை, அவர் அதை மாற்றுவார். எடுத்த உடனே எல்லாத்தையும் மாற்றிடவே முடியாது, சரிங்களா? எடுத்த உடனே எல்லாத்தையுமே நீங்கள் மாற்ற டி நகரில் இவ்வளோ கூட்டம் நிற்கக்கூடாது, நிற்க முடியாது அப்படின்னு சொன்னார்னா மாற்ற முடியாது. எல்லாருமே ஆடு மாடு மேய்க்க முடியும், எல்லாருக்குமே கவர்மெண்ட் எக்ஸாம் ஆடு மாடு மேய்க்க தான் கவர்மெண்ட் வேலை அப்படின்னாலும் எல்லாருமே முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண முடியும். ஏன்னா பிக் ஸ்டேட் பிக் ப்ராசஸ் எல்லாமே பெரிய பெரிய ப்ராசஸாக இருக்குது. அப்படிங்கும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம போக முடியுமே தவிர எடுத்த உடனே அந்த பரமபதத்தில் சொல்ல மாதிரி எடுத்த உடனே ஒன்றுலேருந்து மேலே உள்ள கொம்புக்கெல்லாம் போயிட முடியாது. ஃபஸ்ட்டு மேலே போகணும், ஏணி ஏறணும், பாம்பு கொத்துச்சுன்னா திரும்ப கீழே இறங்கணும் அப்படின்னு அடிபட்டு தான் வர முடியுமே தவிர யங் புது கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க. நான் தமிழ் கட்சி நான் தமிழ் கட்சி மட்டும் சப்போர்ட் பண்ணலை. இப்போதைக்கு அவர் ரொம்ப ஆக்டிவாக இருக்கார், கொடுக்காரு, அவர் இங்கே கொடுங்க. நாளை பின்ன விஜய் வந்தாருன்னா அவருடைய கட்சிகள், கொள்கைகள், கோட்பாடுகள் இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து சான்ஸ் கொடுக்கணுமே தவிர விஜய் வந்து ஒரு பெரிய நடிகர் அப்படி நீங்கள் கொடுத்துடக்கூடாதுல்ல. சினிமா இண்டஸ்ட்ரி வேறு. இது எனக்கு தெரிஞ்சு சினிமாவிலேருந்து அரசு சாதிச்சார்னா எம்ஜிஆர் மட்டும்தான், வேறு யாராலையுமே சாதிக்கவே முடியலை.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா விஜய் வராருன்னா அவருடைய கொள்கைகள் கோட்பாடுகளை பார்த்து நீங்கள் வாக்கு செலுத்துங்கன்றீங்க.
ம்
ஆனால் இப்போ இதெல்லாம் எதுவுமே சொல்லாத அப்போவே 60 லட்சம் உறுப்பினர் 70 லட்சம் உறுப்பினர் சேர்ந்துட்டாங்கன்றாங்கல்ல, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ம் இதை பேஸ் பண்ணி இது வந்து எடுத்துமா உண்மையை சொல்ல போனால் ஒரு ஆட்டு மந்தைகள் விஜய்க்கு, அதாவது கல்கைகள், அதாவது கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாமே சொல்லாமல் அவர் பின்னாடி போகிறாங்கன்னா ஒரு ஆட்டு மந்தைகள் தான். அப்படி தான். இப்போ விஜய் எங்கேயோ இருக்கார், விஜய் எங்கே இருக்கார் எனக்கு தெரியாது. நான் கன்னியாகுமரியில் இருக்கேன், நான் தீவிர ஒரு விஜய் ரசிகர். நான் அவருக்காண்டி செத்து போயிட்டேன். அவர் வந்து பார்ப்பாரா என்ன? பார்க்க மாட்டார். ஏன்னா அவர் வேற, அவர் ஃபீல்டு. சினிமாங்கிறது ஒரு ப்ரொஃபஷனல், அது ஒரு ப்ரொஃபஷனல். இப்போ நான் அங்கே வந்து பேசிகிட்டு இருக்கேன். நான் நாளை காலைல திங்கக்கிழமை எந்திரிச்சு என் கம்பெனிக்கு போனால் தான் எனக்கு வேலை, எனக்கு சாப்பாடு. நீங்கள் இங்கே மைக்கை பிடிச்சி இங்கே இன்டர்வியூ எடுத்துருக்கீங்க, இதை போயிட்டு நீங்கள் ப்ராட்காஸ்ட் பண்ணி போட்டால் தான் உங்களுக்கு சாப்பாடு. அதே மாதிரி விஜய்க்கு சினிமாங்கிறது அவருடைய பேஷன். அவருடைய பேஷன் மூலமாக அவரை ஃபாலோ பண்ணீங்கன்னா தப்பான ஒரு விஷயம். அவர் நல்லா நடிக்காரு.
சரி, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆட்டு மந்தைகள், நீங்களாம் ஆட்டு மந்தைகள். உங்களுடைய உங்களுக்கு கிடைக்காத விஷயத்த உங்கள் எதிர்கால சந்ததிகளுக்கு நீங்கள் கொடுக்காம போகிறீங்க. அவ்வளோதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அதுதான். பல கோடி லட்சம் கோடி மக்கள் இருக்கலாம், ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ. நல்லா உத்து பார்த்தாங்கன்னா அவர் ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டுமே வச்சு அவரை நீங்கள் ஒரு நல்ல டாப் பொசிஷனில் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் ஒரு ஆட்டு மந்தைகள். ஏன்னா
வேறு என்னென்ன பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
கட்சி கொள்கைகளை பாருங்கள், கோட்பாடுகளை பாருங்கள், அவர் என்ன சொல்லுதாருன்னு பாருங்கள். நான் இது இது பண்ண போகிறேன், இந்தந்த இடத்துல இந்தந்த சுச்சுவேஷன் இருக்குது, இடத்துக்கு ஏற்ற மாதிரி இதுவும் மாறும். ஒரு நிமிஷம்.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லாமல் இப்போ சென்னைனா சென்னையில் ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். டிராஃபிக்கு, பஸ் allocate, train allocate, people management எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். தாண்டி திருச்சி போனீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டவன் தான் ஒரு நல்ல லீடர். சும்மாவே எடுத்த உடனே சென்ட்ரல்லேருந்து ஒரு ஆர்டர் போடுறேன் ஸ்டேட்டு எண்டு வர போகணுன்னா அது கிடையாது. விஜயமே வரட்டும், நான் வரணும்னு சொல்லலை, வாங்க எடுங்க பண்ணுங்க. ஃபஸ்ட்டு கட்சியோட கொள்கைகள் கோட்பாடுகளை சொல்லுங்கள். இது இது பண்ண போகிறேன், இந்த ஏரியாவில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இப்போ சென்னை எடுத்திங்கன்னா சென்னையில் பஸ் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸு காலேஜ் எனக்காண்டி பேசல, நான் என்றைக்கு இருப்பேன், நாளைக்கு நான் சென்னையில் இருப்பேன், நாளைக்கு நான் பெங்களூர் போயிடுவேன், டெல்லி, மும்பை, ஹைதராபாத், நான் துபாய் எங்கேயும் நான் போயிடுவேன். பூர்வீக மக்களுக்கு நீங்கள் ஒரு இடத்த ஒதுக்கி கொடுங்க. சென்னையில் மக்கள் இவ்வளோ மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்படுதாங்க, வீக் டேஸாக காலேஜ் ஸ்கூல் போகுது இவ்வளோ கஷ்டப்படுதாங்க, அவங்களுக்கு ஒரு பஸ்ஸை ஏற்பாடு பண்ணி கொடுங்க. சென்னையில் இவ்வளோ மக்கள் வெளியே இருந்து வராங்க, வீக்கெண்டில் அவங்க ஊருக்கு போகிறாங்க அப்படின்னு போட்டு ட்ரெயினில் கம்பார்ட்மெண்ட் அட்டாச் பண்ணி கொடுங்க. நான் உண்மை என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூனா ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட் என்னோட முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அவ்வளோ எத்தனை ட்ரெயின் விட்டாலும் சரி, பேக்கில் 2 ஃப்ரண்ட்டில் 2. ஆனால் இங்கேருந்து சவுத்துக்கு போகிறவன் என்றைக்கு பல மடங்கு போக முடியல, அன்ரிசர்வ்டு தொங்கிட்டு போகிறோம். நானும் போயிருக்கேன், நானும் பாத்ரூமில் இருந்தாலும் நான் போயிருக்கேன், பாத்ரூமில் போயிருக்கேன். ஏன் போடணும்? இந்திய நாட்டோட பிரஜை தானே நாங்கள், டேக்ஸ் கட்டுதோம், வேலை பார்க்கோம், டேக்ஸ் கட்டுதோம், எல்லாமே நாங்கள் பண்ணுதோம். இவ்வளோ பண்ணதப்புறம் ஒரு இந்திய குடிமகனாக இருந்தேன் நான் ஏன் பாத்ரூமில் உட்காந்து நான் அந்த இடத்துல போகணும்? கரெக்டு தானே? என்னோட பாயிண்ட் ஆஃப் கரெக்டு தானே? நான் எதுக்கு பாத்ரூம்லேருந்து போகணும்? நானும் 240 ரூபா டிக்கெட் தான் எடுக்கேன். முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பணம் இருக்கவனுக்கு ஒரு சட்டம், பணம் இல்லாதவனுக்கு ஒரு சட்டம். நீ பணம் வச்சிருந்தியா போதைப் பொருள் கடத்து, பொம்பளை வச்சு தப்பாக பிஸ்னஸ் பண்ணு, எந்த டிராஃபிக் ரூல்ஸையும் மீன், யாரையும் அடி உத. பணம் வச்சிருக்கவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பணம் இல்லாதவன் ஒரு பாமர மக்கள், ஜாஃபர் சாதிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பல கோடி லட்ச ரூபாய்க்கு மலேசியா, சிங்கப்பூர்னு போதைப் பொருள் கடத்தின ஆள் ஜாஃபர் சாதிக்கு ஒரு இமீடியட் ஆக்ஷன் எதுவுமே எடுக்கல. இதுவே ஒரு கடை லீவு, கவர்மெண்ட் லீவு, ஹாலிடேல ஒருத்தன் 150 பாட்டிலு ஒயின் ஷாப்லேருந்து சரக்கை வாங்கி அவன் ஓட்டினாம்னா ஸ்பாட்டில் பிடிக்காங்க. ஏன் அந்த லேட் ஆகுது? இதுதான் உங்கள் சட்டமா? இது ஒரே நாடும் கிடையாது. மோடி சொல்கிற மாதிரி இது ஒரே நாடும் கிடையாது, ஒரே கொள்கையும் கிடையாது. சிம்பிளாக சொல்ல போனால் அந்த சட்டத்தை மாற்றுங்க. பணம் இருக்கவனுக்கு ஒரு சட்டம், பணம் இல்லாதவனுக்கு ஒரு சட்டம். இந்த சட்டத்தை நீங்கள் மாற்றுங்க. இப்போ நான் பேசுறதால மாற்றம் ஏற்படுமோ ஏற்படுதோ அது எனக்கு தெரியாது. இது என்னுடைய மனக்குமுறல். இதே மாதிரி இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஓவரால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரோட மைண்ட்லேயுமே ஒவ்வொரு மனக்குமுறல் இருக்கும். நான் உண்மையை சொல்ல போகிறேன், ஏமாத்துறவன் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் ஏமாறவன் இருக்க தான் செய்வான். மக்கள் எப்போ விழிப்புணர்வாகி மாறுதாங்களோ அதே அப்போந்தான் உண்மையான ஆட்சி நடக்கும். அது வரைக்கும் இந்த சுச்சுவேஷன் முன்னாடி எப்படி கண்டினியூ ஆச்சோ இப்போவும் அதே மாதிரி கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். ஏமாறுறவன் ஏமாந்துட்டே தான் இருப்பான், ஏமாத்துறவனும் ஏமாந்துக்கிட்டே தான் இருப்பான். அதான் சிம்பிள்.
நன்றி நன்றி நன்றி.
Okay okay.